ஆனாலும் Sivakarthikeyan வேறு லெவல் தான். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் ஏன் இப்படி சொன்னேன் அப்படின்றத பற்றி வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். ஏன் அப்படின்னா நம்ம Sivakarthikeyanோட அமரன் படம் வந்ததில், ஸோ அந்த படத்துலேயே வந்து Sivakarthikeyan வேறு லெவலில் மார்க்கெட் ஏறிச்சு அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோட் படத்தை வந்து நம்ம வெங்கட் பிரபு இயக்கும் போதே நம்ம Sivakarthikeyanுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காரு. அண்ட் அவருமே வந்து அந்த கதையை சரி பண்ணலாம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெங்கட் பிரபுவோடைய கோட் படம் அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் அடிக்கலை. அதாவது கதை ரீதியாக அந்த அளவுக்கு அது விமர்சனமாக இருந்தாலுமே அதனால் வந்து நம்ம Sivakarthikeyan என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா நம்ம வெங்கட் பிரபுவோட கதையை வந்து தள்ளி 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 எடுத்துகிட்டு போய் டுவெண்ட்டி சிக்ஸ்த்தோட எண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம Sivakarthikeyan சொல்லிட்டாரு. ஸோ ஏன் அப்படின்னா இப்போ ஆல்ரெடி வந்து அவருடைய போன படத்துக்கு வந்து விமர்சனம் வந்துடுச்சு. அது மாதிரி இப்போது Sivakarthikeyan வளர்ந்துட்டு வர கேப்பில் இந்த கதையை எடுத்தார் அப்படின்னா இன்னும் ஒரு சில விமர்சனங்கள்லாம் வரும். அண்ட் இப்போ தான் அவரோட மார்க்கெட் க்ரோ ஆகுது, இப்போ இந்த படத்தை எடுத்தார்னா இது வேலைக்கு ஆகாது அப்படின்றதுனால தான் வந்து நம்ம Sivakarthikeyan வந்து அவரை தள்ளி தள்ளி வச்சுருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, Sivakarthikeyan பண்ணது கரெக்டாக தப்பா அப்படின்றத பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.